இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE சங்கீதங்களின் புஸ்தகம் 24ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். இன்றைய செய்தியின் தலைப்பு, யார் மகிமையின் ராஜா? யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், யுத்தத்தில் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அவர் சேனைகளின் கர்த்தர், இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர். உலகத்தில் இருப்பவன் சாதாரண பிசாசு, ஆனால் இந்த உலகத்தின் அதிபதி நான் தான் என்று சுற்றி கொண்டிருக்கிறான். அந்தகார லோகாதிபதியான அவனிடத்தில் துரைத்தனங்களும் அதிகாரங்களும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் இருப்பது உண்மைதான். ஆனால் அவைகளெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு தூசுக்கு சமானம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் மகிமையின் ராஜா. அந்த மகிமையின் ராஜாவான இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் மகிமையோடு உட்பிரவேசிக்க விரும்புகிறார். நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் நம் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நம்முடைய மகிமையின் பிரசன்னத்தால் நிரப்ப விரும்புகிறார். எதற்காக தெரியுமா? அந்தகார லோகாதிபதியான பிசாசு நமக்குள் நுழைந்து அவனுடைய அந்தகார வல்லமைகளை நம்மிடத்திலே காண்பித்து நம்முடைய வாழ்க்கையை இருளாக்கிவிடக் கூடாது என்பதை நினைத்து மகிமையின் ராஜா நமக்குள் உட்பிரவேசிக்க விரும்புகிறார். நமக்குள் ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் நிரம்பும் போது பிசாசின் அந்தகார வல்லமைகள் எதுவும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசை எதிர்த்து யுத்தம் செய்து அவனை காலடியில் போட்டு மிதித்தவர் நம்முடைய ஆண்டவர். அந்த மகிமையின் ராஜாவை நம்முடைய உள்ளத்திற்குள் உட்பிரவேசிக்க முழு இடம் கொடுங்கள். அவர் நமக்குள் நுழையும் போது சாபங்களும் சத்துருவின் வல்லமைகளும் பலவீனங்களும் வியாதிகளும் எல்லாமே விலகி நம்மை விட்டு ஓடி போய்விடும். மகிமையின் ராஜாவுக்கு நம்முடைய இதய கதவை திறந்து கொடுப்பது என்பது ஒரு ஆரம்பம்தான். அந்த மகிமையின் ராஜா மகிமையின் மேல் மகிமை அடைந்து நம்மை மறுரூபமாக்குவது என்பது நம்முடைய வாழ்க்கையின் முடிவு ஆகும். ஆகவே மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிற அந்த மகிமையின் ராஜாவை எப்பொழுதும் நம்முடைய உள்ளத்திற்குள்ளே வைத்துக் கொள்ளுவோம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்கிற எதிர்பார்ப்போடு கூட கதவை தட்டுகிற ஆண்டவருக்கு நம்முடைய இதய கதவை திறந்து கொடுப்போம். இன்னும் கூட பல கிறிஸ்தவர்கள் எங்களுக்கும் பில்லி சூனியங்களுக்கும் மந்திர கட்டுகளுக்கும் இன்னும் பயந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மகிமையின் ராஜா நமக்குள் இருந்தால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு எதிராக வருகிற எந்த ஒரு ஆயுதங்களும் வாய்க்காமல் போகும். நம்முடைய ராஜா யுத்தத்தில் வல்லவர் என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் மகிமையின் ராஜாவாக நீர் உட்பிரவேசித்தால் இந்த உலகத்திலே எந்த ஒரு காரியத்திற்கும் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
எங்களுக்குள்ள இருக்கிற மகிமையின் ராஜாவாகிய நீர் எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற பிசாசின் சகல தந்திரங்களையும் முறியடித்து ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து எங்களை பாதுகாக்கிற ராஜாவாக இருக்கிறீர் என்பதை உணர்ந்து எப்பொழுதும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க எங்கள் இருதய கதவை திறந்து மகிமையின் ராஜாவாகிய நீர் உட்பிரவேசித்து எங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வதற்கு இடம் கொடுக்க எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா. எங்களை முழுமையாய் உமக்கு முன்பாக தாழ்த்துகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில பிரவேசிங்க, உம்முடைய மகிமையால் எங்களை நிரப்புங்க. எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பிசாசின் சகல தந்திரங்களையும் முறியடித்து ஆண்டவரே உலகத்திலே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் எழும்பி பிரகாசிக்க, உமக்காக ஊழியம் செய்ய, உமது நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.